நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 43வது வார்த்தையின் கடைசி பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்து தேசம் முழுவதும் அவனை அதிகாரியாக்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்வோன் யோசேப்பை எகிப்து தேசம் முழுவதும் என்ன செய்தானாம்? அதிகாரியாக மாற்றினானா. இதுல என்ன ஒரு விசேஷமான காரியம் அப்படின்னு நீங்க ஒருவேளை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். ஒரு பெரிய விசேஷமான காரியம் என்ன தெரியுமா? இதே எகிப்து தேசத்துலதான் இதே பார்வோன் ராஜா தான் என்ன பண்ணினார் அப்படின்னா, இந்த யோசேப்புக்கு விரோதமான பல காரியங்களை செஞ்சார். சிறைச்சாலையில கொண்டு தூக்கி போட்டாரு. அவன் பலவிதமான நிந்தைகள் வந்துச்சு, பலவிதமான அவமானங்கள் வந்துச்சு. இது எல்லாம் நடந்தது இந்த எகிப்து தேசத்துல, குறிப்பா இந்த பார்வோன் இருக்கக்கூடிய இந்த அரண்மனையிலே. எவ்வளவு சுவாரஸ்யமான காரியம் பார்த்தீங்களா? நம்ம பேரு நல்லா இருந்தா நமக்கு ஒரு உதவி கிடைக்குது, ஒரு உயர்வு கிடைக்குது, நம்மளை மேன்மைப்படுத்துறாங்கன்னா அதுல ஒரு காரணம் இருக்குது, அது ஓகேன்னு சொல்லலாம். ஆனா இங்க எவ்வளவுக்குள்ள ஒரு மனுஷனுடைய பேரு கெட்டு போகணுமோ அவ்வளவுக்குள்ள கெட்டு போயிருக்குது. அந்த இடத்துல தான் இந்த யோசேப்பை கர்த்தர் அதிகாரியாக மாற்றுகிறார். தேசம் முழுவதும் அதிகாரியாக மாற்றினார். அந்த தேசம் முழுவதும் கெட்டுப்போன அவனுடைய பேரை கர்த்தர் தேசம் முழுவதும் அவன் பேரை மட்டும் பெருமைப்படுத்தல, அவனை இருக்கிறதுலயே நல்ல ஒரு உயர்வுல கொண்டு போய் யோசேப்பை கர்த்தர் வைத்தார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தாழ்மையில நம்ம நோக்கி பார்க்கிறவர். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து புழுதியில் இருக்கிற நம்மை தூக்கி எடுக்கிறவர். நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? குப்பையில் இருக்கிற நம்மை தூக்கி எடுத்து கோபுரத்தில் வைக்கிற நல்ல ஆண்டவர். அதே போல யோசேப்புக்கு செஞ்சார். யோசேப்புக்கு செஞ்ச தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் அவர் செய்வார். பலவிதமான சூழ்நிலையில உங்க பேரு ரொம்ப கெட்டு போய் உங்க சூழ்நிலைகள் ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கலாம். ஐயோ அப்படி இருக்குதே இப்படி இருக்குதுன்னு சொல்லி பலவிதமான பிரச்சனைக்குள்ள நீங்க மாட்டி சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். என் பேரை எவ்வளவு கெடுக்கணுமோ அவ்வளவு கெடுத்துட்டாங்க, இனி என்னால மேல வரவே முடியாதுன்னு சொல்லி பலவிதமான சிந்தையோடு கூட காணப்படலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எந்த இடத்துல உங்க பேரெல்லாம் கெட்டு போனதோ, எந்த ஸ்தலத்திலே நீங்கள் தலை குனிந்து நின்றீர்களோ, எந்த இடத்துல ஆமென் இனி எழும்ப முடியாது என்கிற ஒரு நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தீங்களோ, அதே இடத்துல நான் போதித்துக் கொண்டிருக்கிற அந்த ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுடைய தலையை உயர்த்துவார். உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, யோசேப்பின் தேவன் இன்றைக்கும் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். யோசேப்பின் தேவன் உயர்த்தின ஆண்டவர், அதே தேவன் உங்களையும் அவர் உயர்த்துவார். ஆனா யோசேப்பு செஞ்ச காரியம் ரொம்ப முக்கியம். அவன் கர்த்தர் விருப்பப்படுகிறது போல நடந்தான். இன்றைக்கும் நீங்களும் கர்த்தர் விரும்புகிறது போல நடங்க. கர்த்தர் விரும்புகிற காரியம் உங்களிடத்துல காணப்படட்டும். நிறைய நேரம் மனுஷங்க பிரியப்படுற மாதிரி நம்ம வாழ்வோம். அதனால நமக்கு ஒரு உயர்வும் கிடைக்காது. இருக்கிற பேரெல்லாம் கெட்டுதான் போகும். ஆனா யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தான். கர்த்தர் யோசேப்போடையே கூட இருந்தார். அந்த ஒரு உறவு, தேவனோடு இருக்கக்கூடிய அந்த உறவு நம்மிடத்துல காணப்படட்டும். நிச்சயமாக சொல்லுகிறேன், யார் உங்க பேரை கெடுக்கணும்னு சொல்லி வால் போஸ்டே அடிச்சு ஒட்டினா கூட அதே வால் போஸ்ட்ல கர்த்தர் உங்களை உயர்த்தினவைகளும் வரும். அதை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் நம்முடைய தேவன் சாதாரணமானவர் அல்ல, அசாதாரணமான காரியங்களை செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார். நிறைய இடத்துல நீங்க அவமானப்பட்டு தலை குனிஞ்சு போயிருப்பீங்க. அந்த இடத்துல நான் எப்படி எழும்ப முடியும் ஐயா? எனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லையே, எனக்கு எந்த விதமான ஆள்பலமும் இல்லையே, எனக்கு எந்த விதமான சப்போர்ட் இல்லையே. அப்படிப்பட்ட நபர்களாகிய உங்களுக்கு தான் கர்த்தர் வந்து துணை செய்கிறார். ராஜா தான் யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வர சொல்றாரு. எந்த வாய் சிறைச்சாலைக்குள்ளே அனுப்பினதோ அதே வாய் வெளியே கொண்டு வர வைக்கிறது. அப்படி என்றால் உங்களுக்கும் அற்புதம் நடக்கும். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில தேவன் நன்மை செய்வார். விசுவாசிங்க, தேவனை விசுவாசிங்க. யோசேப்பை தேசம் முழுவதும் அதிகாரியாக்கினவர் உங்களையும் அதிகாரியாக மாற்றுவார். எங்கே விழுந்தீர்களோ அங்கே எழுந்து நின்று அநேகருக்கு நீங்கள் வெளிச்சமாக மாறுவீர்கள். இந்த நாள் நீங்கள் இழந்து போனது எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு தேவனுக்காக நிற்கிற நாள். எந்த இடத்துல தலை குனிந்தீர்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய நாள். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளா இருப்பதாக. நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்தி, உங்களை பாதுகாத்து, உங்களை தப்புவித்து தம்முடைய ஆசீர்வாதத்தின் மகிமையினாலே உங்களை மூடிக்கொள்வாராக. God bless you.